அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். காவல் உதவி ஆய்வாளர் தேர்வு 2024க்கான நடப்பு நிகழ்வுகள் மற்றும் அதனை சார்ந்த பொது அறிவு வினாக்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி உங்களுக்கு பகுதி 1 வீடியோ கொடுத்துருக்குறோம். அதில் 2023 நடந்த மிக முக்கியமான நடப்பு நிகழ்வுகள் மற்றும் அதனை சார்ந்த பொது அறிவு வினாக்கள் நம்ம கொடுத்துருக்குறோம். சரிங்களா? நம்ம சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் நோக்கில் உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். அதை மட்டும் பாருங்கள். 2023 அதை தாண்டி உங்களுக்கு கேள்விகள் எதுவும் வராது. சரிங்களா? அடுத்ததாக 2024 ஜனவரி மாதத்து நடப்பு நிகழ்வுகளுடைய தொகுப்பை தான் இந்த பகுதி 2 வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்களேன். தேசிய வாக்காளர் தினம் எப்பொழுது நம்ம அனுசரிக்கிறோம் அப்படின்னா ஜனவரி 25. ஏன் இந்த கேள்வியை வந்து நம்ம அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணும் அப்படின்னா, தற்பொழுது மக்களவை தேர்தல் அப்படின்றது நடந்து முடிஞ்சிருக்குது. அதனால் இதை நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். எக்ஸ்போசோட் அப்படின்னு சொல்லக்கூடிய நவீன செயற்கைக்கோளை இஸ்ரோ வந்து விண்ணில் செலுத்தியது. சரிங்களா? இந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். PSLV C58 அப்படின்ற ஒரு ராக்கெட் மூலயமாக இந்த அதிநவீன செயற்கைக்கோளை வந்து இஸ்ரோ வந்து விண்ணில் வந்து செலுத்துது, தகவல் தொழில்நுட்பத்தை வந்து மேம்படுத்துறதுக்காக. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் எங்கு திறக்கப்பட்டுள்ளது அப்படின்னா கிளாம்பாக்கம் அப்படின்றது தான். இது வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை வந்து ஏற்படுத்துச்சு. நம்ம பார்த்துருப்போம். இவ்வளோ நாளாக காலங்காலமாக உங்களுக்கு வந்து சென்னை அப்படின்னு சொல்லும்போது கோயம்பேடு பேருந்து நிலையம் அப்படின்றது தான் உங்களுக்கு நம்ம தமிழகத்திலேயே மிகப்பெரிய பேருந்து நிலையங்களில் ஈரோடு தந்தை பெரியார் பேருந்து நிலையம் மற்றும் இந்த கோயம்பேடு பேருந்து நிலையம், இது ரெண்டு தான் மிகப்பெரிய பேருந்து நிலையமாக இருந்துச்சு. அப்படி இருக்கக்கூடிய மிக பழமையான மிகப்பெரிய பேருந்து நிலையத்தை மூடிட்டு கிளாம்பாக்கத்தில் உங்களுக்கு வந்து பேருந்து நிலையம் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு பேர் வந்து கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் அப்படின்றது தான். இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி, சமீபத்தில் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக சேர்க்கப்பட்ட புதிய மாவட்டத்தின் பேர் என்னென்னா மயிலாடுதுறை. சரிங்களா? பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் அப்படின்னு சொல்லும்பொழுது அந்த நிலப்பகுதியை வந்து தோன்றதுக்கோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா வர்த்தக நோக்கத்தில் அந்த நிலத்தை வந்து பாழ்படுத்துறதுக்கோ அனுமதி கிடையாது. அது வந்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாங்க. தமிழ்நாடு அரசு இதை அறிவிக்குது. அப்படி கடைசியாக சேர்த்த மாவட்டம் எதுனா மயிலாடுதுறை மாவட்டம். ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி தேர்வு நோக்கில். அடுத்த கொஸ்டின் பாருங்களேன், ரொம்ப முக்கியம் இது உங்களுக்கு. இதை வந்து நம்ம வரக்கூடிய சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமில் எதிர்பார்க்குறோம். சரிங்களா? ஆதித்யா L1 அப்படின்னு நம்ம 2023லேருந்தே பார்த்துட்டு இருக்கோம். இது என்ன அப்படின்னா L1 அப்படின்றது ஒரு புள்ளி. சரிங்களா? அந்த சூரியனுடைய லெக்லாஞ்சி 1 அப்படின்னு சொல்லுவாங்க, L1 அப்படின்னு சொல்லும்போது அந்த புள்ளியில் நிலைநிறுத்தி சூரியனை வந்து ஆய்வு செய்யக்கூடிய ஒரு அந்த செயற்கைக்கோளுக்கு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆதித்யா L1 அப்படின்றது. சரிங்களா? இதை வந்து 2023 செப்டம்பர் 2 வந்து நம்ம விண்ணில் வந்து செலுத்துகிறோம். சரிங்களா? PSLV C57 அப்படின்ற ராக்கெட் மூலயமா நம்ம வந்து செலுத்துகிறோம். அது வந்து அந்த லெக்லாஞ்சி புள்ளி இருக்கு இல்லையா, L1 layer 1 அப்படின்ற அந்த புள்ளியை வந்து ஜனவரி மாதம் 6ஆம் தேதி அடையுது. சரிங்களா? இதில் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஆதித்யா L1 அப்படின்றது சூரிய மண்டலத்தை வந்து ஆராய்ச்சி செய்கிறதுக்கானது, சூரியனை ஆய்வு செய்வதற்கானது, சூரிய மேற்பரப்பை ஆய்வு செய்வதற்காக இஸ்ரோ அனுப்பிய செயற்கைக்கோள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆதித்யா L1 அப்படின்றது. இதை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், 16வது நிதி ஆணையத்தின் தலைவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அரவிந்த் பனகாரியா அப்படின்றவங்க தான். இந்த அரவிந்த் பனகாரியா அப்படின்ற பேரை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இவர் யார் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நம்ம இந்த நிதி ஆயோக் அப்படின்றத கொண்டு வராங்க. எதுக்கு பதில்? திட்டக்குழுக்கு பதிலாக. சரிங்களா? ஐந்தாண்டு திட்டம் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அந்த திட்டக்குழுக்கு பதிலாக நிதி ஆயோக் அப்படின்றத கொண்டு வராங்க. அந்த நிதி ஆயோக் அப்படின்றத கொண்டு வரும்பொழுது அதனுடைய முதல் தலைவராக இருந்தவர் யாருன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அதோடைய துணைத் தலைவராக இருந்தவர் தான் அந்த அரவிந்த் பனகாரியா அப்படின்றவர். சரிங்களா? அவரை தான் இப்போ 16வது நிதி ஆணையத்துடைய தலைவராக போட்டிருக்காங்க. தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின் பா இது. பிரிக்ஸ் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரிங்களா? பிரிக்ஸ் அப்படின்னு சொல்லும்போது பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா, சரிங்களா, சவுத் ஆப்பிரிக்கா, இதுதான் பிரிக்ஸு. அப்போ இந்த பிரிக்ஸ் அப்படின்னு சொல்லும்பொழுது 5 நாடுகள் தான் உறுப்பு நாடுகளாக இருக்குது. சரிங்களா? சீனாவில் இதோடைய தலைமையகம் அப்படின்றது இருக்குது. சரிங்களா? இதில் புதிதாக 5 உறுப்பு நாடுகள் வந்து சேருது. அப்போ இந்த பிரிக்ஸோடைய மொத்த உறுப்பு நாடுகளோட எண்ணிக்கைன்றது 10ஆக மாறுது. இதுதான் உங்களுக்கு கொஸ்டின். சரிங்களா? இந்த மாநாடு எங்கே நடக்குது அப்படின்னு சொல்லி நடந்துச்சுன்னு சொல்லி கேட்பாங்க. ரஷ்யாவில் வந்து நடந்துச்சு. சரிங்களா? ரஷ்யாவில் இந்த மாநாடு நடந்துச்சு. அப்போ ரொம்ப சிம்பிள் தான். உங்களுக்கு கேள்வி வந்து இந்த மாதிரி தான் இருக்க போகுது. பிரிக்ஸ் மாநாடு எங்கே நடந்துச்சு? இப்போது ரஷ்யாவில் நடந்துச்சு. அதில் புதிய உறுப்பு நாடுகளாக 5 நாடுகள் வந்து சேர்ந்துச்சு. தற்பொழுது பிரிக்ஸோடைய உறுப்பு நாடுகளின் எண்ணிக்கை என்ன? 10. அடுத்த கேள்வி பாருங்க. முக்கியமாக தமிழ்நாட்டில் அகழ்வாய்வு செய்யக்கூடிய ஒரு இடங்கள். சரிங்களா? இப்போ நியூஸ் பேப்பரில் இந்த இடங்கள்லாம் வந்துச்சு. உங்களுக்கு எப்படி கேட்கலாம் அப்படின்னா, உங்களுக்கு திருமலபுரம் அப்படின்றது எந்த மாவட்டத்தை சார்ந்தது? சமீபத்தில் அகழ்வாய்வு செய்த திருமலபுரம் எந்த மாவட்டத்தை சார்ந்தது அப்படின்னு கேட்பாங்க. தென்காசி. சரிங்களா? கொங்கல் நகரம் அப்படின்னு சொல்கிறது, கொங்கல் நகரம் அப்படின்றது திருப்பூர் மாவட்டத்தை சார்ந்தது. சென்னனூர் அப்படின்றது கிருஷ்ணகிரி. மருங்கூர் அப்படின்றது கடலூர் மாவட்டத்தை சார்ந்தது. இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சும்மா ஜஸ்ட்டு ரீட் அவுட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். உலக புலம்பெயர் தமிழர் தினம் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறதுனா ஜனவரி 12. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இந்தியாவின் செயற்கை நுண்ணறிவு நகரம் அப்படின்னு சொல்லக்கூடியது உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய லக்னோ தான் செயற்கை நுண்ணறிவு நகரம் அப்படின்னு சொல்கிறோம். செயற்கை நுண்ணறிவு என்னது? ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. சரிங்களா?
அடுத்த கொஸ்டின், இதை நம்ம பார்த்துட்டோம். பிரிக்ஸ் கூட்டமைப்புடைய அந்த 16வது உச்சி மாநாடுன்றது 2024 ரஷ்யாவில் நடந்துச்சு. இதனுடைய உறுப்பு நாடுகள் தற்பொழுது 10 ஆகும் அப்படின்றது பார்த்துட்டோம். அடுத்தது இதை பாருங்களேன், தமிழ்நாடு அரசு வழங்கிய விருதுகள். சரிங்களா, ரொம்ப முக்கியம் இது. தமிழ்நாடு அரசு வழங்கிய விருதுகள். அம்பேத்கர் விருது பி சண்முகம் அப்படின்றவருக்கு கொடுத்துச்சு. தந்தை பெரியார் விருதுன்றது சுபவீர பாண்டியனுக்கு கொடுத்துச்சு. திரு விகா விருது அப்படின்றது எஸ் ஜெயசீல ஸ்டீபன் அப்படின்றவருக்கு கொடுத்துச்சு. திருவள்ளுவர் விருது அப்படின்றது பால முருகனடிமை சுவாமி அப்படின்றவருக்கு கொடுத்துச்சு. காமராஜர் விருது அப்படின்றது உ பலராமனுக்கு கொடுத்துச்சு. அண்ணா விருதுன்றது பத்தமடை பரமசிவனுக்கு கொடுத்துச்சு. பாரதியார் விருது பழனி பாரதிக்கு கொடுத்துச்சு. பாரதிதாசன் விருது மு முத்தரசனுக்கு கொடுத்துச்சு. சரிங்களா? இந்த விருதுகளில் உங்களுக்கு கேள்வி எப்படி கேட்கலாம் அப்படின்னா, தற்பொழுது 2024ஆம் ஆண்டிற்கான அண்ணா விருது பெற்றவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. பத்தமடை பரமசிவம் அப்படின்றவர் தான். இது நீங்கள் ரொம்ப தெரிஞ்சு வச்சுக்கணும். கண்டிப்பாக இதை வந்து உங்களுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேட்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இப்போது டிஎன்பிஎஸ்சி, TNUSRB questions எல்லாம் இந்த மாதிரி கேள்விகள்லாம் இருக்கும். தமிழ்நாடு அரசு அறிவித்த விருதுகள். சரிங்களா? அடுத்தது பாருங்கள், இந்திய தேசிய இராணுவ தினம் ஜனவரி 15, திருவள்ளுவர் தினம் ஜனவரி 16, தேசிய ஸ்டார்ட் அப் தினம்ன்றது ஜனவரி 16, தேசிய வாக்காளர் தினம் ஜனவரி 25. இதெல்லாம் ஜனவரியில் முக்கியமான தினங்கள், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்களேன், T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி 2024 எங்கு நடைபெற உள்ளது? அமெரிக்கா மற்றும் வெஸ்ட் இண்டியன்ஸ். சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு கேள்விப்பா இது. அடுத்த கொஸ்டின் பாருங்க, 2023ஆம் ஆண்டில் இந்தியாவிலேயே பெண்களுக்கு சிறந்த நகரங்கள் பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ளது நம்ம சென்னை. சரிங்களா? இதை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம் எக்ஸாமில். அடுத்த கொஸ்டின் பாருங்க, ஷேக் ஹசீனா அப்படின்றவங்க வங்கதேசத்துடைய பிரதமர் அப்படின்னு கொடுத்துருக்குறோம். ஏன் இதை நம்ம கொடுத்துருக்குறோன்னா, திரும்பையாகவும் இந்த ஷேக் ஹசீனா அப்படின்றவங்க தான் வங்கதேசத்துடைய பிரதமராக தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க, லூனார் லேண்டர் 1 என்ற விண்கலத்தின் மூலம் நிலவினை ஆய்வு செய்யக்கூடிய நாடு அமெரிக்கா. அப்போ உலகத்தில் இருக்கக்கூடிய மாபெரும் வல்லரசு நாடுகள் நிறைய நிலவை போயிட்டு ஆராய்ச்சி செய்கிறாங்க. அப்போ நிலவில் வந்து தண்ணி இருக்கா, அங்கே வந்து உயிரினங்கள் வாழ முடியுமா அப்படின்னு சொல்லி பல கட்ட ஆராய்ச்சியை வந்து செய்கிறாங்க. அப்போ வளர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நாடு தான் நம்ம இந்தியா. அப்போ இந்தியாவும் நிலவை வந்து ஆராய்ச்சி செய்து, அதிலும் குறிப்பாக நிலவுடைய தென் துருவத்தை வந்து ஆய்வு செய்து அதில் வெற்றியும் அடையுது. இது உலகத்தில் மாபெரும் வரலாற்று நிகழ்வாக பார்க்கப்படுது. சரிங்களா? அப்போ உங்களுக்கு விண்வெளி அறிவியல் அப்படின்ற தலைப்பின் கீழ் உங்களுக்கு இந்த கேள்விகள்லாம் கேட்கலாம். சரிங்களா? சந்திரயான் 3 வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இந்தியா வந்து செஞ்சுருக்குது. இந்தியாவுடைய விண்வெளி ஆய்வு நிறுவனம் இஸ்ரோ இதை வந்து செஞ்சு காமிச்சிருக்காங்க. உலகத்தில் வந்து இது ஒரு அழியா புகழ் வந்து இந்தியாவுக்கு வந்து சேர்த்த ஒரு திட்டமாக பார்க்கப்படுது. அப்போ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், 81வது கோல்டன் குலாப் விருதுகளில் சிறந்த படத்திற்கான விருது பெற்றது ஓப்பன் ஹெய்மர் அப்படின்ற ஒரு திரைப்படம். சரிங்களா?
சேது என்ற நாட்டின் மிக நீண்ட கடல் பாலம் எங்கு அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கேட்பாங்க. இது வந்து உங்களுக்கு மகாராஷ்டிராவில் அமைஞ்சிருக்கு. சரிங்களா? தெற்கு மும்பைக்கும் நவி மும்பைக்கும் இடையில உங்களுக்கு அமைந்திருக்கிறது. இந்த திட்டத்தின் பேர் என்ன? அடல் சேது அப்படின்றது தான். நாட்டின் மிக நீண்ட கடல் பாலம் அப்படின்றது தான் மகாராஷ்டிராவில் அமைஞ்சிருக்கு. அடுத்த கேள்வி பாருங்க. பிரான்சின் மிக இளம் வயது பிரதமராக கெப்ரியல் அட்டல் அப்படின்றவர் நியமிக்கப்பட்டிருக்கிறாரு. சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின் இது. உலக தலைவர்கள் அப்படின்ற ஒரு தலைப்பின் கீழ் உங்களுக்கு கேட்கலாம். உங்களுக்கு எப்படி கேட்பாங்க? கெப்ரியல் அட்டல் என்பவர் எந்த துறையுடன் தொடர்புடையவர் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அப்படி இல்லைன்னா பிரான்சின் மிக இளம் வயது பிரதமராக சமீபத்தில் நியமிக்கப்பட்டவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சரிங்களா? கெப்ரியல் அட்டல் அப்படின்றவர் தான். அடுத்த கொஸ்டின் பாருங்க. பிரான்ஸோடைய அதிபர் யாருன்னு உங்களுக்கு கேட்பாங்க. இமானுவேல் மெக்கரான் அப்படின்றவர் தான். இது ஏன் கேட்கலாம் அப்படின்னா, இப்போ நம்ம குடியரசு தின விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பெற்றவர் தான் இந்த இமானுவேல் மெக்கரான் அப்படின்ற பிரான்ஸோடைய அதிபர். சரிங்களா? அப்போ இதை வந்து உங்களுக்கு கேட்கலாம். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பிம்டெக் அப்படின்ற கூட்டமைப்பு இருக்குது. இப்போ எப்படி நம்ம பிரிக்ஸ் இருக்குது, சரிங்களா, அந்த மாதிரி பிம்டெக் அப்படின்ற கூட்டமைப்பு இருக்குது. இதில் நேபாளம், பூட்டான் இந்த மாதிரி நாடுகளும் உறுப்பு நாடுகளாக இருக்குது. இந்த பிம்டெக் கூட்டமைப்புடைய பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ள முதல் இந்தியர் யாருன்னா இந்திரமணி பாண்டே அப்படின்றவர் தான். சரிங்களா? இதை வந்து உங்களுக்கு கேட்கலாம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இந்தியாவின் தூய்மை நகரங்கள் பட்டியலில் மீண்டும் முதலிடம் பிடித்துள்ளது இந்தூர். மத்திய பிரதேசத்தில் இருக்கிற இந்தூர் அப்படின்றது மீண்டும் முதலிடம் பிடித்திருக்கிறது. இந்தியாவின் மிக தூய்மையான நகரம் எது? இந்தூர். அடுத்த கொஸ்டின், தமிழகத்தின் புதிய தலைமை வழக்கறிஞராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? PS Raman அப்படின்றவர் தான். அடுத்த கொஸ்டின் பாருங்க. MS Swaminathan விருது பெற்றவர் BR Cambage அப்படின்றவர் தான். உங்களுக்கு விருதுகளில் இந்த கேள்விகள்லாம் கேட்கலாம், ரொம்ப முக்கியமான கேள்வி. இப்போ நீங்கள் பார்க்குறது ரொம்ப முக்கியமான கேள்விப்பா. இது எக்ஸாமில் வந்து உங்களுக்கு கேட்பாங்க, நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கேலோ இந்தியா இளைஞர்கள் விளையாட்டு போட்டிகள், சரிங்களா? கேலோ இந்தியா யூத் கேம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த போட்டிகள் நம்ம தமிழ்நாட்டில் 4 நகரங்கள் நடந்துச்சு. சரிங்களா? சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை அப்படின்னு சொல்லி 4 நகரங்களில் இந்த கேலோ இந்தியா யூத் கேம்ஸ் நடந்துச்சு. இதில் முதலிடம் பிடித்த அணி எதுனா மகாராஷ்டிரா அணி. இரண்டாம் இடம் பிடித்தது நம்ம தமிழ்நாடு அணி. உங்களுக்கு கூற்றுல கேட்பாங்க, கேலோ இந்தியா இளைஞர்கள் விளையாட்டு போட்டிகள் தமிழகத்தில் நடைபெற்றது அப்படின்னு சொல்லி முதல் கூற்று. இரண்டாவது கூற்று, இந்த கேலோ இந்தியா இளைஞர்கள் விளையாட்டு போட்டியில் தமிழ்நாடு அணி முதலிடம் பிடித்ததுன்னு கொடுத்துருப்பான். அப்போ நல்லா படித்து வச்சுக்கணும், நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். சரிங்களா? கேள்விகள் எப்படி நமக்கு கேட்கலாம் அப்படின்றதையும் நீங்கள் வந்து பார்த்து தான் படிச்சுக்கணும். சரிங்களா? அடுத்த கேள்வி பாருங்கள். அயோத்தி. அயோத்தி அப்படின்னா இங்கே வந்து ராமர் கோவில் கட்டினாங்க. அப்போ அயோத்தி அப்படின்றது எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கேட்பாங்க. உத்தரப்பிரதேசம். சிம்பிளாக தான் கேள்விகள் எல்லாமே உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? அடுத்த கேள்வி பாருங்கள். முதல் முறையாக குடியரசு தின அணிவகுப்பு முப்படை பெண்கள் படைப்பிரிவுக்கு தலைமை தாங்கியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குடியரசு தின அணிவகுப்பில் முப்படை பெண்கள் படைப்பிரிவுக்கு தலைமை தாங்கியவர். சரிங்களா? அப்போ முப்படைன்னு சொல்லும்பொழுது விமானப்படை, சரிங்களா, இராணுவ படை. சரிங்களா? இந்த மாதிரி ஒரு முப்படைக்கும் தலைமை தாங்கியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேப்டன் சந்தியா அப்படின்றவங்க தான். இது வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வு. இதை வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின், கர்பூரி தாக்கூர் என்பவர் எந்த துறையுடன் தொடர்புடையவர் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கேட்பாங்க கொஸ்டின். சரிங்களா? ஏன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டிருக்கு. பாரத ரத்னா அப்படின்னு சொல்லும்போது இந்திய மாமணி அப்படின்னு சொல்லக்கூடிய விருது. சரிங்களா? நாட்டின் மிக உயரிய விருது எது? பாரத ரத்னா விருது அப்படின்றது தான். அப்போ இந்த விருதை வந்து கர்பூர் தாகூர் அப்படின்றவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இவர் முன்னாள் பீகார் முதல்வர், ஒரு அரசியல்வாதி. சரிங்களா? அடுத்த கேள்வி பாருங்க. உலக முதலீட்டாளர் மாநாடு சென்னையில் நடைபெற்றது. எங்கே நடைபெற்றது அப்படின்றதான் உங்களுக்கு கேள்வி. சென்னையில் நடைபெற்றது. சரிங்களா? அடுத்த கேள்வி பாருங்க. குடியரசுத் தலைவரிடம் அர்ஜுனா விருது பெற்ற விளையாட்டு வீரர்கள். சரிங்களா? 2 பேர். வைஷாலி அப்படின்றவங்க எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? செஸ் விளையாட்டு. இவங்க நம்ம தமிழ்நாட்டுடைய முதல் பெண் கிராண்ட் மாஸ்டர். சரிங்களா? அடுத்தது முகமது ஷமிக்கு கொடுத்துருக்காங்க. இவர் வந்து கிரிக்கெட் வீரர். இது ரெண்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அர்ஜுனா விருது அப்படின்றது நம்ம நாட்டில் விளையாட்டு வீரர்களுக்கு தரக்கூடிய மிக உயர்ந்த விருது. அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் அசுத்தமான நகரம் எதுனா அவுரா அப்படின்றது தான் மேற்கு வங்காளத்தில் இருக்குது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கம் எங்கு அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கீழக்கரையில் அமைஞ்சிருக்கு. மதுரை மாவட்டம் கீழக்கரையில் கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கம் அப்படின்றது அமைக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. உலக ஆடவர் இரட்டையர் டென்னிஸ் தரவரிசையில் முதலிடம் பிடித்துள்ளவர் யார் அப்படின்னா ரோஹன் பொபண்ணா அப்படின்றவர் தான். சரிங்களா? நம்ம இந்தியாவை சார்ந்தவர் இவர். அடுத்த கொஸ்டின், பராக்ரம் திவாஸ் வீரத்தின் நாள், தைரியத்தின் நாள் அப்படின்னு சொல்லி யாருடைய நினைவாக நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கேள்வி வந்து கேட்கலாம். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இது. பராக்ரம் திவாஸ் அப்படி இல்லைன்னா வீரத்தின் நாள், இல்லைன்னா தைரியத்தின் நாள், தைரியத்தின் நாள் இல்லைன்னா வீரத்தின் நாள் எப்பொழுது கொண்டாடப்படுது அப்படின்னு சொல்லி கேட்டால் ஜனவரி 23. யாருடைய நினைவாக கொண்டாடப்படுகிறது அப்படின்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸோடைய நினைவாக கொண்டாடப்படுது. வீரம்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது யாரு? நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். சரிங்களா? அப்போ தேசத்தின் தந்தையே அப்படின்னு சொல்லி காந்தியடியை அழைச்சவர் யாரு? நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். அப்புறம் நாட்டுடைய முதல் இராணுவத்தை வந்து கட்டமைச்சது யாரு? நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். இந்தியாவுடைய தற்காலிக அரசாங்கத்தை சிங்கப்பூரில் அமைச்சது யாரு? நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். அப்போ ரொம்ப முக்கியமான கேள்விகள். உங்களுக்கான கேள்வி என்னென்னா, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருப்பார். சரிங்களா? அந்த கட்சியுடைய பேர் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஃபார்வர்டு பிளாக் அப்படின்ற கட்சி.
அடுத்த கேள்வி பாருங்கள். 2023ஆம் ஆண்டுக்கான ICC சிறந்த T20 cricket வீரராக தேர்வு செய்யப்பட்டது யார் அப்படின்னா சூரியகுமார் யாதவ். சரிங்களா? ICCயால் சிறந்த T20 cricket வீரர் அப்படின்னு சொல்லி சூரியகுமார் யாதவ் வந்து தேர்வு செஞ்சுருக்காங்க. ரொம்ப முக்கியமான கேள்வி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். 2024 பத்ம விருதுகள். சரிங்களா? பத்ம விருதுகள். அப்போ இந்த பத்ம விருதுகளை வழங்குபவர் யாருன்னா குடியரசுத் தலைவர் தான் வழங்குறார். சரிங்களா? பாரத ரத்னா விருதுகளுக்கு அப்புறம் ஒரு உயரிய விருது அப்படின்னு சொல்லும்போது பத்ம விருதுகள் தான். அதில் மொத்தமாக அந்த பத்ம விருதுகள் அப்படின்றது 132 பேருக்கு கொடுத்துருக்காங்க. அதில் 5 பேருக்கு பத்ம விபூஷன் விருதும், 17 பேருக்கு பத்ம பூஷன் விருதும், 110 பேருக்கு பத்மஸ்ரீ விருதும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதில் குறிப்பாக மறை தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவருக்கு பத்ம பூஷன் விருது கொடுக்கப்பட்டிருக்கு. ரொம்ப முக்கியம் இது உங்களுக்கு. ஏன்னா பிரதமர் வந்து நம்ம தமிழ்நாட்டிலேயே 2-3 முறை மீட்டிங்லேயே சொல்லியிருக்கார். சரிங்களா? அப்போ விஜயகாந்துக்கு பத்ம பூஷன் விருது அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. இவர் மறைந்த தேமுதிக தலைவர். அடுத்த கொஸ்டின் பாருங்க. இந்தியா, பிரான்ஸ், UAE ஆகிய நாடுகளின் விமானப்படை பயிற்சியின் பெயர் என்ன அப்படின்னா டெசர்ட் நைட் அப்படின்றது தான். அடுத்த கொஸ்டின், தேசிய பெண் குழந்தைகள் தினம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஜனவரி 24 தான் நம்ம தேசிய பெண் குழந்தைகள் தினமாக கொண்டாடுறோம். அடுத்த கொஸ்டின், 2024 இந்திய குடியரசு தின விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டவர் யாரு? பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மெக்ரான் அப்படின்றவர் தான். நம்ம ஆல்ரெடி இதை சொல்லிட்டோம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. 2023ஆம் ஆண்டுக்கான ICCயின் சிறந்த ஒருநாள் கிரிக்கெட் வீரர் விருதை பெற்றவர் யாருன்னா விராட் கோலி. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. 2024 குடியரசு தின விழாவில் வழங்கப்பட்ட விருதுகள். சரிங்களா? ரொம்ப முக்கியம் இது உங்களுக்கு. நம்மாழ்வார் விருது பெற்றவர் யாருன்னா கோ சித்தர் அப்படின்றவர். மத நல்லிணக்கத்திற்கான கோட்டை அமீர் விருது பெற்றவர் யாருன்னா முகமது ஜீனபர் அப்படின்றவர் தான். முதலமைச்சர் சிறப்பு விருது பெற்றவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆயி அம்மாள் அப்படின்றவங்க. சிறந்த காவல் நிலையமாக தேர்வு செய்யப்பட்டு அதற்கான விருது பெற்றது எதுனா மதுரை மாநகர காவல் அப்படின்றது தான். வேளாண் துறையில் சிறப்பு விருது யாருக்கு வழங்கப்பட்டதுன்னா சி பாலமுருகன் அப்படின்றவங்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த விருதுகள் ரொம்ப முக்கியம் உங்களுக்கு, இதை நீங்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். உலகின் மிக உயரமான அம்பேத்கர் சமூக நீதிக்கான சிலை எங்கு நிறுவப்பட்டிருக்கு அப்படின்னா ஆந்திர மாநிலம் விஜயவாடாவில் நிறுவப்பட்டிருக்கு. இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம இந்திய இராணுவத்தோடைய படை தளபதி MM நரவானே அப்படின்றவர் ஒரு சுயசரிதை வந்து எழுதியிருக்காரு. அதோட பேர் என்னென்னா விதியின் 4 நட்சத்திரம் அப்படின்றது தான். சரிங்களா? விதியின் 4 நட்சத்திரம் அப்படின்ற புத்தகத்தின் ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. MM நரவானே அப்படின்றவர் தான். அடுத்த கொஸ்டின் பாருங்க. அணிசேரா இயக்கத்துடைய உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றது அப்படின்னா உகண்டாவில் நடைபெற்றது.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஆஸ்திரேலியா ஓப்பன் 2024 போட்டியில் சாம்பியன் பட்டம் பெற்ற வீராங்கனை யார் அப்படின்னா அரினா சபலெங்கா அப்படின்றவங்க தான். அப்போ நம்ம 2023லையும் பார்த்துருப்போம் இந்த ஓப்பன்ஸ் அப்படின்னு சொல்லி. ஆஸ்திரேலியா ஓப்பன் இருக்குது, பிரெஞ்சு ஓப்பன் இருக்குது, சரிங்களா, யூஎஸ் ஓப்பன் இருக்குது, இந்த மாதிரி ஓப்பன்ஸ்லாம் இருக்குது. இது வந்து டென்னிஸ் போட்டிக்காக நடைபெறக்கூடிய விளையாட்டு, இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். 2024வது குடியரசு தின அணிவகுப்பு அலங்கார ஊர்தியில் முதலிடம் பிடித்த மாநிலம் எதுனா ஒடிசா. நம்ம தமிழ்நாடு 3வது இடம் பிடித்தது. சும்மா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியம் கிடையாது. இந்திய சர்வதேச அறிவியல் விழா 2024 ஃபரிதாபாத்தில் நடைபெற்றது. சரிங்களா? அப்போது நம்ம ஜனவரி மாதம் முக்கியமான நடப்பு நிகழ்வுகள் மற்றும் அதனை சார்ந்த பொதறிவு வினாக்கள் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 47 வினாக்கள் பார்த்துருக்கோம். ஜனவரி மாதத்தில் முக்கியமான நடப்பு நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லும்பொழுது இதை தாண்டி உங்களுக்கு பெருசாக கேள்விகள் எதுவும் கேட்க போகிறது கிடையாது. சரிங்களா? அதனால் மாணவர்கள் முழு மனதோடு மகிழ்ச்சியோடும் இந்த நடப்பு நிகழ்வுகளை மட்டும் பார்த்துக்கிட்டு போனீங்கனாலே நல்ல மதிப்பெண்களை வந்து எடுத்துட முடியும். சரிங்களா? சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமில் கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் கேட்பாங்க. அதனால் இதை மட்டும் பார்த்துக்குங்க. இதுவே உங்களுக்கு தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் எடுப்பதற்கு போதுமானதாக இருக்கும். சரிங்களா? தேவையில்லாமல் கரண்ட் அஃபேர்ஸ் நான் வந்து முழு மார்க் எடுக்கணும்னு சொல்லி நிறைய கரண்ட் அஃபேர்ஸ் நிறைய இன்ஸ்டியூஷன்லாம் நிறைய கொடுப்பாங்க. எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்காதீங்க. சரிங்களா? முக்கியமான நடப்பு நிகழ்வுகள்னால் இதுதான். சரிங்களா? நீங்கள் நியூஸ் பேப்பர் பார்த்து கூட ஹின்ஸ் எடுத்து வச்சுருக்கலாம். சரிங்களா? நீங்கள் 1 or 2 ஹின்ஸை வந்து விட்டுருந்தீங்கன்னா எடுத்து எழுதிக்கோங்க. சரிங்களா? இதில் நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்கக்கூடிய நடப்பு நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லும்பொழுது உங்களுக்கு இந்த கலைஞருடைய நூற்றாண்டு பேருந்து முனையம் இந்த கொஷின் பார்த்துக்குங்க. ஆதித்யா L1 பார்த்துக்குங்க. சரிங்களா? அடுத்தது நிதி ஆணையத்துடைய தலைவராக தேர்வு செய்யப்பட்டதை பார்த்துக்குங்க. பிரிக்ஸ் கூட்டமைப்புடைய உறுப்பு நாடுகள் தற்பொழுது 10, இதை பார்த்துக்குங்க. இதோடைய அந்த கூட்டம் உச்சி மாநாடு ரஷ்யாவில் நடந்துச்சு, இதை பார்த்துக்கோங்க. அடுத்ததாக தமிழக அரசுடைய விருதுகள் பார்த்துக்குங்க. சரிங்களா? எல்லாத்தையும் ஒரு நோட்டு போட்டு எழுதி வச்சுக்கோங்க. இந்த விளையாட்டுலாம் எங்கே நடக்குதுன்றதை பார்த்துக்குங்க. இந்த பேர் ஷேக் ஹசீனா அப்படின்றவங்க வங்கதேசத்துடைய பிரதமர், இதை பார்த்துக்குங்க. அடல் சேது பாலத்தை பார்த்துக்குங்க. இமானுவேல் மெக்ரான், கேப்ரியல் அட்டல், இது ரெண்டுத்தையும் பார்த்துக்குங்க. ரெண்டு தலைவர்களுடைய பேரை பார்த்துக்குங்க. பிம்டெக் கூட்டமைப்புடைய முதல் இந்தியராக நியமிக்கப்பட்டிருக்காங்க பொதுச் செயலாளராக. சரிங்களா? இந்திரமணி பாண்டே, இது பார்த்துக்குங்க. தூய்மையான நகரம் இந்தூர் பார்த்துக்குங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கொஸ்டின். கேலோ இந்தியா பார்த்துக்குங்க. அயோத்தி ராமர் கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்துக்குங்க. கேப்டன் சந்தியாவை பார்த்துக்குங்க. சரிங்களா? இந்த கர்பூரி தாக்கூருக்கு பாரத ரத்னா விருது கொடுத்துருக்காங்க, இதை பார்த்துக்குங்க. சரிங்களா? இந்த ரெண்டு விளையாட்டு வீரர்களுடைய பேரை பார்த்துக்குங்க. கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுதல் அரங்கம் கீழக்கரையில் இருக்குது, மதுரை மாவட்டத்தில், இதை பார்த்துக்குங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸு. சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ், இதெல்லாம் நீங்கள் வந்து விட்டுறவே கூடாது. சரிங்களா? இந்த தைரியத்தின் நாள் பார்த்துக்குங்க.
சரிங்களா? அடுத்ததான் இந்த விருதுகள் பார்த்துக்குங்க. சரிங்களா? அவ்வளோதான். இந்த கொஷின்ஸை மட்டும் நீங்கள் நல்லா பார்த்துக்குங்க, இதுவே உங்களுக்கு போதும். அடுத்தது எம்எம் நரவானே எழுதுனா அந்த புத்தகத்தை பார்த்துக்குங்க. சரிங்களா? எல்லாத்தையும் ஒரு நோட்டு போட்டு எழுதி வச்சுக்கோங்க. இந்த PDF வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு கூட நம்ம கொடுக்கல. ஏன்னா நிறைய பேர் பிடிஎஃபாக கொடுக்கறதுனால நம்ம படிச்சுக்கலாம், பின்னாடி படிச்சுக்கலாம், நம்மள்ட்ட தான் PDF இருக்கே அப்படின்ற ஒரு மெத்தனம் வந்து வருது. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட இதை நம்ம பார்க்குறோம். அது இருக்கக்கூடாது. அதனால தான் இதை நம்ம வீடியோவாக கொடுக்குறோம். இதை நீங்கள் ஒரு நோட்டு போட்டு தனியாக TNUSRB SI 2024 தேர்வுக்கான நடப்பு நிகழ்வு மற்றும் பொது அறிவுகள் அப்படின்னு போட்டு ஒவ்வொரு மாதத்துக்கான நடப்பு நிகழ்வு தொகுப்பையும் சரியான முறையில் எழுதிக்கிங்க. இதில் ரொம்ப முக்கியமான நடப்பு நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லி நம்ம சிலதெல்லாம் சொல்லியிருக்கிறோம். அதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக படித்து வச்சுக்கணும், ஸ்டார் போட்டு வச்சு. சரிங்களா? முழு மதிப்பெண்களை எடுத்துடலாம். நடப்பு நிகழ்வுகளை வந்து சாதாரணமாக நினச்சிடாதீங்க, அப்பப்போ படிச்சிருங்க. சரிங்களா? அடுத்த தொகுப்பு உங்களுக்கு பிப்ரவரி மாதத்துக்கான தொகுப்பு விரைவாக அப்லோடு பண்ணுறோம். நல்லா படிங்க. All the best. சரிங்களா? தேங்க்யூப்பா.